2004 கிறிஸ்துமஸுக்கு முதல் நாள் வந்து சுனாமி வந்துருச்சு, உங்களுக்கு தெரியும். சுனாமி வந்த பொழுது ஏறத்தாழ 66 மீனவ கிராமங்களை பூரா அடிச்சுட்டு போயிடுச்சு. அன்பிற்குரியவர்களே, எத்தனை கடலுக்குள்ளே சென்று மீனவர்கள் வலை வீசி பிடித்தார்கள். இதுக்கு பழிவாங்கிறது மாதிரி கடல் அதுவே கிளம்பி வந்து இந்த மனிதர்களை எல்லாம் வலையில்லாமலே இழுத்து உள்ள போட்டுருச்சு. கொத்து கொத்தாக மனிதர்கள் செத்து விழுந்தார்கள். அப்ப நான் போய் பார்த்தேன். அப்ப பார்த்தால் யாரு என்ன ஜாதின்னு தெரியல, எந்த மதம்னு தெரியல, எங்க இருக்கிறவன்னு தெரியல. இலங்கையிலிருந்து அடிச்சுட்டு வந்த உடலா, இல்லைன்னா அரபிக்கடலிருந்து அடிச்சுட்டு வந்த உடலா, ஏறத்தாழ ஒரு 300 பிணங்களை புதைப்பதற்கு ஒரு பெரிய சவக்குழிய ஒரு ஜேசிபி வச்சு தோண்டி வச்சிருக்கான். நான் போன பொழுது பார்த்தேன். அப்ப ஒரு பெரிய ஜேசிபி வச்சு குழி தோண்டி வச்சிருக்கான். இப்ப இவனை என்ன சடங்கு வச்சு புதைக்கிறதா எரிக்கிறதா இதெல்லாம் பட்டிமண்டபம் நடத்தி முடிவு பண்ண முடியுமா? அப்ப அந்த குழி தோண்டி வைத்திருந்தார்கள். இத்தனை உடம்பையும் ஜேசிபியில் அள்ளி உள்ள போடுறோம். அந்த காட்சியை நினைச்சு பாருங்க. ரெண்டு புறம் குழி தோண்டின காரணத்தில் இந்த பக்கம் மண் குவிக்கப்பட்டிருக்கிறது, இந்த புறம் மண் குவிக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு தோன்றியது, இவர்களுக்கு உறவினர்கள் இல்லையா, இவர்களை பெற்றெடுத்தவர்கள் இல்லையா? அப்ப இந்த பூமி என்ன சொல்லுதுன்னா, ரெண்டு புறமும் மண் குவிக்கப்பட்ட அந்த சவக்குழி என்ன சொல்லுகிறதா? உன் தாய் உன்னை பிணம் என ஒதுக்கி விட்டாளா? உன் தந்தை உன்னை பிணமென ஒதுக்கி விட்டானா? உன் சகோதரன் உன்னை சடலன் என விட்டு விட்டு ஓடிவிட்டானா? பூமியான தாய் நான் அழைக்கிறேன், ரெண்டு கரம் நீட்டி என் மக்களே என் கர்ப்பத்திற்குள் மீண்டு வாருங்கள். குவிக்கப்பட்ட அந்த மண் வந்து நமக்கு என்ன சொல்லுதுன்னா, கை நீட்டி ஒரு தாயை அழைக்கிற மாதிரி இருக்கு. அப்ப மண்ணுக்கு பேதம் கிடையாது.